அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 14/3/2025 குரோதி வருடம் மாசி மாதம் 30ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை, மாலை 5லிருந்து 6 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 முதல் 1:30 மணி வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 10:30 12 மணி வரை. குளிகை 7:30 9 மணி வரை. யமகண்டம் 3லிருந்து 4:30 மணி வரை. இன்று அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:23 கும்பலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய குழப்பங்கள் இருக்குது, நிறைய சந்தேகங்கள் இருக்குது. அதை நீங்கள் ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உற்சாகத்தோடு நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலும் உங்களுக்கு சாதகமாக அமையும். சில ஏமாற்றங்கள் காணப்படலாம். அவைகள் மூலமாக தடை ஏற்பட வாய்ப்பு அனுமதிக்காதீர்கள். உங்களுடைய செயல்களை தொடர்ந்து செய்யுங்கள். பணியை பொறுத்தவரை பணியில் சில போராட்டங்களை சந்திக்க நேரிடலாம். ஆனால் உங்களுடைய பணிகளை திட்டமிட்டு முறையாக ஆற்றுவதன் மூலமாக வெற்றி கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். இருவரும் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வரவும் செலவும் இணைந்து காணப்படுகிறது. நிதிநிலையை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பலகீனமாகவும் சோர்வாகவும் இருப்பீர்கள். தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு இந்த நாளில் மாபெரும் மாற்றங்கள் ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடைய ஆதரவு கிடைக்காது. அவர்களின் மூலமாக சில இடையூறுகள் ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய உறவில் அகந்தை மனப்பான்மை காணப்படலாம். இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை உங்களுடைய எதிர்பார்ப்பின்படி அமையாது. செலவுகள் அதிகமாக இருக்கலாம். சேமிப்பை பராமரிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. முறையாக உடற்பயிற்சி உங்களுடைய ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்திருக்க உதவும்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எதுவும் இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். உங்களுடைய அணுகுமுறையில் விட்டு கொடுத்து போவது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை மேல் அதிகாரிகள் மற்றும் சக பணியாளர்களுடன் ஒரு விருந்தில் கலந்து கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய உறவில் அன்பு நிறைந்து காணப்படும். அன்பான உணர்வுகளை வெளிப்படுத்துவதன் மூலமாக இன்று உறவில் பிணைப்பு அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு அதிகமாக காணப்படும். பங்கு வர்த்தகம் மூலமாக பணம் சம்பாதிக்கும் வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய குடும்ப பொறுப்புகள் அதிகமாக காணப்படும். எனவே நேர்மறையான முறையில் அவற்றை நிறைவேற்ற வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகரித்து காணப்படலாம். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. முக்கியமான பணிகளை முடிக்க இயலாத நிலை காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தொடர்பு கொள்ளும் போது கவனமாக இருக்க வேண்டும். இதனால் உறவில் நல்லிணக்கம் பராமரிக்கப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை மிகவும் கவனமாக கையாள வேண்டும். திடீர் செலவுகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சுமாரான ஆரோக்கியமாக காணப்படுகிறது என்றாலும் கால் வலியால் அவதிப்பட நேரிடலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் காரணமாக பதட்டம் நிறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. பாதுகாப்பற்ற உணர்வு காணப்படலாம். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் இன்று அமைதியான அணுகுமுறையை பராமரிக்க வேண்டும். இன்று பணிகள் அதிகமாக காணப்படும் என்பதால் பணிகளை சிறப்பாக திட்டமிட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவது எளிதாக உணர்வீர்கள். எதிர்மறை எண்ணங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சுமாரானதாக காணப்படும். செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி அல்லது இருமல் போன்ற பாதிப்புகள் காணப்படலாம். நேர்மறையான எண்ணத்தை பராமரிக்க முயற்சி செய்வது நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நேர்மறை எண்ணங்களை வளர்த்துக் கொள்வது மிகவும் நல்லது. வெளியிடங்களுக்கு சென்று வருவதன் மூலமாக அமைதி கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று வெற்றி பெற மிகுந்த முயற்சி எடுக்க வேண்டும். உங்களுடைய பணிகளை திட்டமிட்டு முறையாக ஆற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சூடான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க விஷயங்களை சகஜமாக எடுத்துக்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வரவும் செலவும் இணைந்து காணப்படுகிறது. பணத்தை முறையாக செலவு செய்ய நிலை காணப்படாது. இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சரியான நேரத்தில் உணவு உட்கொள்வது நல்லது. அதிக நீரை பருகுங்கள். இது உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தன்னம்பிக்கையுடன் நீங்கள் காணப்படுவீர்கள். தன்னம்பிக்கை அமைதியான மனநிலையில் இருப்பீர்கள். உங்களுடைய முக்கியமான செயல்களை செய்து திருப்தி உணர்வை அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். பணிக்கு மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுக்கும் உங்களது துணைக்கும் இடையே நல்ல பிணைப்பு காணப்படும். இருவருக்கும் இடையிலான புரிந்துணர்வை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாக காணப்படும். சேமிப்பு உயரும் நாளாக அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் மிகுந்த ஆற்றலோடும் ஆரோக்கியத்தோடும் காணப்படுவீர்கள்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எளிதான மற்றும் திட்டமிட்ட அணுகுமுறை மூலமாக நீங்கள் வளர்ச்சி அடையலாம். உறுதி மற்றும் தைரியம் உங்களை உச்சத்திற்கு அழைத்து செல்லும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை எளிதாக ஆற்றுவீர்கள். பணியிடத்தில் நன்மையும் பாராட்டும் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நல்ல புரிந்துணர்வை பராமரிக்க நட்பான அணுகுமுறை தேவைப்படுகிறது. இது இருவருக்கும் இடையிலான உறவின் பிணைப்பை வலுப்படுத்தலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு அதிகமாக காணப்படும். சேமிப்பை கூட்ட முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று முழு ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். இன்றைய நாளை நீங்கள் நன்கு பயன்படுத்திக் கொள்வது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக ஈடுபாடு தரக்கூடிய நாளாகவும் ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு பலனை தரக்கூடியதாக இருக்கும். பிறருடன் பழகி அவர்களை நண்பராக ஆக்கிக் கொள்ளலாம். பணியை பொறுத்தவரை நல்ல பலன்களை காண கடுமையாக உழைக்க வேண்டும். நீங்கள் சிறிது பணிகளை இன்று முடிப்பீர்கள். சில பணிகள் நிலுவையில் இருக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உணர்ச்சி வசப்படுவதன் மூலமாக துணையுடனான உறவில் புரிந்துணர்வு பாதிக்கப்படலாம். ஆரோக்கியமான உறவிற்கு இத்தகைய உணர்வுகளை தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக செலவுகள் ஏற்படும். சில கடன்களை அடைக்க நேரிடலாம். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் உடல் உழைப்பு காரணமாக தோள்களில் வலி ஏற்படலாம். தியானம் மூலமாக அமைதி பெறுவது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில தடைகளை சந்திக்கக்கூடிய நாள் என்று சொல்லப்படுகிறது. திட்டமிட்டு பணியாற்றினால் இந்த நாளை உங்களுக்கு சாதகமானதாக மாற்றிக்கொள்ள முடியும். பணியை பொறுத்தவரை அதிகரிக்கக்கூடிய பணிகளை சமாளிக்க நேரிடலாம். இதனால் தேவையற்ற தவறுகள் ஏற்படலாம். பொறுமையுடன் பணிகளை கையாள்வது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையினுடைய நடத்தை எரிச்சலை ஏற்படுத்தலாம். அமைதியாக இருப்பது, அறிவுபூர்வமாக பிரச்சனைகள் கையாள வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை கட்டுப்பாடு காணப்படுகிறது. இன்று தேவையற்ற செலவுகளை கண்காணிப்பது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். வெளியிடங்களில் உணவு உண்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் சுபகாரியங்களில் பங்கு கொள்வீர்கள். புதிய நபர்கள் மற்றும் நண்பர்கள் ஏற்படுவார்கள். உங்களுடைய நண்பர்களின் பட்டியலில் விரிவடையும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் நற்பெயர் எடுப்பீர்கள். சக பணியாளர்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உறவில் இன்று மகிழ்ச்சி நிறைந்து காணப்படலாம். நல்லுறவை மேம்படுத்திக் கொள்ள துணையுடன் மனம் திறந்து பேச வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு அதிகரித்து காணப்படலாம். இத்தகைய இன்றைய தினம் பங்கு வர்த்தகம் லாபம் தரக்கூடிய மற்றும் சாதகமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியான மனநிலை உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். உங்களை நீங்கள் உற்சாகமாகவும் வைத்துக் கொள்வீர்கள்.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் வெற்றி பெறுவதற்கு விரைந்து முடிவெடுக்க வேண்டும். உங்களுடைய பணிகளை எளிதாக செய்து முடிப்பீர்கள். இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். பணியை பொறுத்தவரை பணியில் உங்களது முயற்சிக்கான நன்மதிப்பை பெறுவீர்கள். முக்கியமான பணிகளை இன்று செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவை பராமரிப்பீர்கள். இது இருவருக்கும் திருப்தியை கொடுக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி சிறப்பானதாக காணப்படுகிறது. பணம் அதிகமாக காணப்படும். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் சிறப்பான ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.